ஹலோ எவ்ரிவன், தளபதி விஜய் அவரோட கட்சிக்கான கொடியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கொடி மட்டும் இல்ல, ஆந்தத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த கொடிக்கான மீனிங்கையும் ஆந்தத்துக்கான மீனிங் என்ன வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
Uh-oh.
இந்த கட்சி கொடியில வந்துட்டு மொத்தம் ரெண்டு கலரை ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. மூணாவதா ஒரு கலர் இருக்குது, அது சும்மா லைட்டா தான் வந்துருக்குது. ஃபர்ஸ்ட் கலர் வந்து ரெட். கட்சி கொடியோட டாப்ல இருக்கும், டவுன்ல இருக்கும், ரெண்டுலயுமே வந்து ரெட் கலர் தான் வந்துருக்குது. ரெட் கலர் நம்ம தமிழ்நாட்டுல எதுக்கு ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரத்தத்தை தான் வந்துட்டு ரெப்ரசென்ட் பண்ணுது. அதாவது இதுக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழ் மக்கள் எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நம்ம நாட்டுக்காக எவ்வளவு ரத்தம் சிந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணி காமிக்குது. எல்லோ கலர் வந்துட்டு நாலேஜ் அண்ட் லேர்னிங்கை வந்து ரெப்ரசென்ட் பண்ணி காமிக்குது. அதாவது நம்ம நாட்டு மக்கள் வந்து நல்லா படிக்கணும், நிறைய லேர்ன் பண்ணி நிறைய கத்துக்கணும், நம்ம நாட்டை வந்து ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான சிக்னிபிகன்ஸ் தான் வந்துட்டு எல்லோ கலர். மூணாவதா ஒரு கலர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் தெரியுமா, அதுதான் வந்து கிரீன் கலர். அது வந்து ரொம்ப பெருசா தெரியாது, பட் லைட்டா அந்த ஸ்டார்ஸுக்குள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு ரவுண்ட் சென்டர்ல வர ரவுண்டுக்குள்ள எல்லாம் வந்துட்டு கிரீன் கலர்ஸ் இருக்கும். கிரீன் வந்து ஜென்ரலா எதுக்கு மீன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலி வந்து கிரீனரி லைஃப், அதாவது நம்ம என்வாயர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு பசுமையான நாடா இருக்கணும், எப்பயுமே வந்து பசுமையாவே கன்சிடர் பண்ணப்படணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கத்தோட தான் வந்து கிரீன் கலர் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இது போக அந்த கட்சியில வந்துட்டு மொத்தம் 2 எலஃபென்ட்ஸ் இருக்குது. எலஃபென்ட்ஸை நம்ம தமிழ்நாட்டுல எதுக்கு மீன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு போருக்கு போகும்போது எடுத்துட்டு போவாங்க. செகண்ட் வந்துட்டு அரசர்கள் எல்லாம் வலம் வர்றதுக்கு வந்துட்டு யானையை தான் மோஸ்ட்லி எடுத்துட்டு போவாங்க. இது எல்லாம் போக யானை வந்து நம்ம தமிழ்நாட்டுல முற்காலத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அங்கமாவே இருந்திருக்குது. அதனாலதான் வந்துட்டு யானையுமே இந்த கொடியில ஒரு ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டா இந்த கொடியில நம்ம பார்க்க வேண்டியதுதான் வந்துட்டு வாகை ஃபிளவர். அதாவது இந்த வாகை அப்படிங்கிறதுக்கான லிட்ரல் தமிழ் மீனிங் வந்து வெற்றி. அண்ட் இந்த வெற்றியின் சின்னமான வாகை ஃபிளவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல என்ன கன்சிடர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முற்காலத்துல அரசர்கள் எல்லாம் போருக்கு போயிட்டு ஜெயிச்சுட்டு வரும்போது அவங்க எல்லாரும் இந்த மாதிரி வாகை ஃபிளவர் தான் வந்துட்டு தூவி வரவேற்பாங்களாம். தமிழக வெற்றி கழகம்ங்கிற பேர்லயே வந்து வெற்றி இருக்கிறதுனால இந்த வாகை ஃபிளவரை வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலா கன்சிடர் பண்ணி அவங்களோட கொடியில சென்டர்ல வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாகை ட்ரீ தான் தமிழ் இளம் அப்படின்னு கூப்பிடப்படுற ஸ்ரீலங்கால இருக்கிற மக்களோட ஒரு தேசிய கொடியாகவும் கருதப்படுது. இந்த தமிழ் இளம் மக்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீலங்கால கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ் மக்கள் எல்லாமே பிற்படுத்தப்பட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சண்டை இதெல்லாம் நடந்துச்சு. அந்த மாதிரி சண்டை நடக்கிற டயத்துல ஒரு குரூப் வந்து ஃபார்ம் பண்ணாங்க தமிழ் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கதான் வந்து தமிழ் இளம் மக்கள். இந்த மக்களோட ஒரு அடையாள சின்னம் தான் வந்துட்டு இந்த வாகை பூ. இது போக அந்த சென்டர்ல இருக்கிற சர்க்கிளை சுத்தி மொத்தம் 28 ஸ்டார்ஸ் இருக்குது. இந்த 28 ஸ்டார்ஸ் எதை மீன் பண்ணுது தெரியுமா? நம்ம இந்தியாவில மொத்தம் 28 ஸ்டேட்ஸ் இருக்கு. அதாவது நாங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லா ஒரு மிகப்பெரிய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படிங்கறத ரெப்ரசென்ட் பண்ணி தான் வந்துட்டு இந்த கட்சி மொத்தம் 28 ஸ்டார்ஸ சென்டர்ல இருக்க அந்த ரவுண்ட்ல சுத்தி வச்சிருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து எனக்கு பிளாக பத்தி தெரிஞ்ச ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இப்ப நம்ம அவங்க ரிலீஸ் பண்ணிருக்கிற ஆந்தத்தை பத்தி பார்க்கலாம். தவெக ரிலீஸ் பண்ணிருக்கிற இந்த ஆந்தமோட டியூரேஷன் மட்டுமே மொத்தம் 4 minutes and 27 seconds. இதுக்கு மியூசிக் போட்டிருக்கிறவர் வந்து தமன், இதுக்கு லிரிக்ஸ் எழுதியிருக்கிறவர் வந்து விவேக். வீடியோவோட ஸ்டார்டிங்லயே கருப்பு மக்கள் எல்லாமே வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் 2 பேர் கருப்பு யானையில வந்துட்டு அவங்கள எல்லாரும் அடிக்கிற மாதிரி ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் வந்த ஒரு இம்ப்ரெஷன் என்ன தெரியுமா? ஆக்சுவலா வந்துட்டு நம்ம நாட்டுல கருப்புங்கிற வார்த்தையை கேட்டாலே வந்து அடிமைத்தனமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதா வந்து நம்ம மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். அது எதனால எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. பட் யூஸ்வலா வந்து நம்ம எல்லாருமே அப்படிதான் ப்ரோன் டு திங்க். பட் ஆனா உலகத்துல இருக்க மக்கள், அதாவது 90-95% ஆஃப் மக்களுக்கு வந்து பிடிச்ச கலர் எது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கருப்பு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ட்ரெஸ் வாங்குறதா இருக்கட்டும், நம்ம செருப்பு வாங்குறதா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு நான் பிளாக் கலர் வர்ற மாதிரி வாங்கணும், பிளாக் கலர் டிசைனிங்ல வாங்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. பட் ஆனா when it comes to skin இருக்குல்ல, அது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியல. பட் கருப்பு கலர் ஸ்கின்னாலே நம்ம வந்து ஒரு அலர்ஜெட்டிக்கா பாக்குறோமே தவிர ஒரு அதுவும் வந்து ஒரு நேச்சுரல் கலர் அப்படின்னு வந்து பார்க்க மாட்டேன்றோம். அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த வீடியோவே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு அபிப்பிராயம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகே, இதை பத்தி நிறைய பேசாம ஸ்ட்ரெயிட்டா நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலா கருப்பு மக்கள் எல்லாரையும் வந்துட்டு ரெண்டு கருப்பு யானையில வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு குதிரையில ஒருத்தர் வெள்ளை கலர்ல வந்து ரெண்டு வெள்ளை யானையை வச்சு அந்த கருப்பு யானைகளை முட்டி தள்ளி விட்டுட்டு மக்கள் எல்லாரையும் காப்பாத்துறாரு. அந்த மாதிரி தான் வந்துட்டு வீடியோவோட ஸ்டார்டிங் வருது. பட் பேசிக்கா இந்த வீடியோல என்ன அவங்க அட்ரஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதான் வந்து நான் உங்களுக்கு இப்ப தெளிவா சொல்ல போறேன். அறிஞர் அண்ணா அண்ட் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி நம்ம தமிழ்நாட்டோட அடுத்த விடிவெள்ளி வந்துட்டு தளபதி விஜய் தான். அவரோட கட்சியான இந்த தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்துட்டு கரப்ஷன் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை வந்து உருவாக்கும் அப்படிங்கிறதையும் ப்ராமிஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இது போக எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறதையும் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த நம்ம தமிழ்நாட்டுல மத வேறுபாடு எதுவுமே இருக்காது, மதத்தினால யாருமே சண்டை போடக்கூடாது, எம்மதத்தை சம்மதமா வச்சு எல்லாருமே வந்து ஒன்னா ஒரே தமிழ்நாடா தான் நிக்கணும் அப்படிங்கிறதையும் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இது போக தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு நம்ம நாட்டுல நடக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அதை வந்து தட்டி கேட்போம். நாங்க வந்துட்டு அமைதியா எங்களோட வேலையை மட்டும் பார்த்துட்டு போக மாட்டோம். பட் மக்களோட பிரச்சனை எதா இருந்தாலும் நாங்க தட்டி கேட்போம், மக்களோட குறையையும் தீர்த்து வைப்போம் அப்படிங்கிறதையும் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இந்த தீம் ரிலீஸ் பண்ணதுல இருந்து எனக்கு பேசிக்கா என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட கொள்கை எல்லாமே வந்துட்டு ஏடிஎம்கே அண்ட் டிவிகே இவங்களோட கொள்கை மாதிரி தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பார்த்தா எப்படி தெரியுமோ அதுதான் வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தெரியுது. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங் the video. See you in the next video.